அடுத்து மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அனீஸ் பாத்திமா அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அத்துணை உறவுகளுக்கும் புரட்சிகர வாழ்த்துக்கள். நாங்கள் 7 தமிழரை விடுதலை செய்கிறோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த பிறகு ஆளுநரிடம் இருக்கிறது, குடியரசுத் தலைவரிடம் இருக்கிறது என்று பந்துக்களை மாற்றி மாற்றி போட்டுவிட்டு இறுதியாக தன் கட்டை விரலில் அதிகாரம் இருந்தபோது கூட விடுதலை செய்யாது உச்ச நீதிமன்றம் விடுதலை செய்த பிறகும் இன்னும் அவர்களை விடுவிக்க மனமில்லாது, இன்னும் அவர்களை விடுதலை செய்ய மனமில்லாது அவர்களை சித்திரவதை கூடங்களில் போட்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே ஒரு எச்சரிக்கையை மட்டும்தான் சொல்கிறோம். ஒன்று, நீங்கள் அவர்களை விடுதலை செய்யுங்கள், இல்லை என்றால் 2026 எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே குடியேறிய பிறகு, அரியணை ஏறிய பிறகு நாங்கள் விடுதலை செய்து கொள்கிறோம். எப்படி முடியும்? இன்னைக்கு எதுவுமே இல்லை, ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லையே, நீங்கள் எப்படி சாதித்து காட்டுவீர்கள் என்றால், இந்த நிலத்தில் 2009 முன்பாக துவங்கப்பட்ட எல்லா கட்சியின் பேரிலும் திராவிடம் என்ற சொல் இருந்தது. 2009 பிறகு naam tamilar katchi என்ற ஒரு கட்சி துவங்கப்பட்ட பிறகு எந்த கட்சியின் பேரிலும் திராவிடம் என்கிற சொல்லே இல்லை. இந்த மண்ணில் திராவிடம் என்கிற சொல்லை நீக்கிய எங்களுக்கு இந்த மண்ணில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நீக்குவதற்கு மிக வெகு காலம் எங்களுக்கு ஆகிவிடாது. ஒரே ஒரு எச்சரிக்கையோடு முடிக்கிறோம். ஒன்று, நீங்கள் விடுதலை செய்யுங்கள், அல்லது நாங்கள் திலீபனின் வழிவந்த பிள்ளைகள் என்பது எந்த அளவிற்கு சத்தியமோ அதே அளவிற்கு நாங்கள் பிரபாகரனின் வழி வந்த பிள்ளைகள் என்பதும் சத்தியம். ஒன்று, நீங்கள் விடுதலை செய்யுங்கள், அல்லது நாங்கள் விடுதலை செய்கிறோம். நன்றி, வணக்கம். naam tamilar.